ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ராகவேந்தர் வளர்த்த அந்த ஹோமத்தால் தஞ்சையில் எவ்வாறு மழை கொட்டோ கொட்டென்று கொட்டியது, எவ்வாறு விளைநிலங்கள் எல்லாம் விவசாயத்துக்கு தயாரானது, மன்னர் எந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடைந்தார் என்ற செய்திகளை எல்லாம் பார்த்தோம். மிகவும் மகிழ்ச்சி அடைந்த அந்த விஜயராகவ நாயக் என்பவர் ஸ்ரீ ராகவேந்திரருக்கு அன்பு காணிக்கையாக தன்னுடைய மகிழ்ச்சியின் வெளிப்பாட்டாக தன்னுடைய மிக உயர்ந்த வைரமாலையை அன்போடு அவருக்கு பரிசாக அளிக்க ஸ்ரீ ராகவேந்திரர் அதை அப்படியே ஹோமகுண்டத்தில் எரிந்துவிட்ட நிகழ்வை பார்த்தோம். இவ்வளவு பரம்பரையாக வந்த இந்த விலை உயர்ந்த வைரமாலையை அக்னியில் போட்டு விட்டாரே என்று அந்த ஹோமத்தில் ஈடுபட முடியாத ஒரு சூழ்நிலை அரசருக்கு ஏற்பட்டது. ஆனால் இந்த விஷயங்களை சுவாமியிடமும் தெரிவிக்க முடியாத இருதலைக்குள் எறும்பு போல வேதனையுற்றார் அரசர் என்று பார்த்தோம். ஆனால் அனைத்தையும் அறிந்த ஸ்ரீ ராகவேந்திரருக்கு அரசரின் மனோநிலையா தெரியாது என்று உரைய முடித்தோம் அல்லவா? வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். விஜயராகவ நாயக்கின் குழப்பத்தை தெள்ளந்தெளிவாக உணர்ந்திருந்த ராகவேந்தர் அக்னி அந்தர்யாமியான ஸ்ரீ பரசுராமனை மானசீகமாக பிரார்த்தித்தார். அரசரின் மாயை இன்னும் தெளியவில்லை, அதை தெளிய வைப்பாய் அக்னி தேவா என்று துதி செய்தார். சட்டென்று ஹோமகுண்டலத்திலிருந்து மிகப்பெரிய ஜுவாலை எழுந்து அனைவரின் கவனத்தையும் ஒருமுகப்படுத்தியது. ஜுவாலை மட்டும் பட்டதும் மெது மெதுவாக ஒரு பேரொளி சுற்று வட்டமெங்கும் பிரகாசிக்க தொடங்கியது. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோரின் கண்களிலும் ஒருவித ஒளி வீசும் சுடர் விட்டு கண்கள் எல்லாம் கூசியது. கண்களை கசக்கிக் கொண்டு அரசர் உட்பட அனைவரும் கூர்ந்து நோக்கிய போது ஹோமகுண்டத்திலிருந்தும் வைரமாலையானது, அதாவது எந்த வைரமாலையை அரசர் கொடுத்தாரோ அந்த வைரமாலையானது முன்னை காட்டிலும் பல மடங்கு அதிக பொலிவோடு ஒளி வீசிய வண்ணம் வெளியே வந்தது. அதை எடுத்து ஸ்ரீ ராகவேந்தர், இதோ பிடியுங்கள் உங்களுடைய வைரமாலையை, விலை உயர்ந்ததும் அரச பரம்பரைக்கு உரித்துமான இந்த வைரமாலையை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள். உங்களால் இதை தானமாக தர முடிந்ததே தவிர அதை இழப்பதற்கு உங்கள் மனம் ஒவ்வவில்லை இல்லையா என்று கேட்டவாறு அரசரின் முன் அந்த வைரமாலையை நீட்டினார். சுவாமி, என்னை மன்னித்து விடுங்கள், அறியாமல் செய்துவிட்ட இந்த சிறியனின் பாபத்தை பொறுத்தருளுங்கள். எப்போது இந்த வைரமாலையை தங்களுக்கென்று காணிக்கையாக கொடுத்தேனோ அப்போதே அதை இனி எனதல்ல என்று மறந்திருக்க வேண்டும்.
மறக்க முடியவில்லை என்றாலும் தானமாக கொடுத்ததை அவர் என்ன வேணாலும் செய்யலாம் என்கின்ற மனோபாவம் வந்திருக்க வேண்டும். ஆனால் எனக்கு அது வராமல் போய்விட்டது. அதனால்தான் லோகசேமத்தின் பொருட்டு தாங்கள் ஹோமத்தில் அதை ஆகுதி செய்தபோது மனம் கலக்கினேன். பீடபூமியாகிவிட்ட இந்த சோழ மண்டலத்தை வளங்கொழிக்கும் பூமியாக மாற்றிய குருதேவா, மாயையில் உழலும் என்னை மன்னித்து அனுகிரகம் செய்ய வேண்டும் சுவாமி, அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று அரசர் விஜயராகவ நாயக் ஸ்ரீ ராகவேந்திரரை சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி கண்கலங்கி நின்றார். நலமே உண்டாகும், நாடு சுபீட்சமடையும் என்று ஸ்ரீ ராகவேந்திரர் ஆசீர்வாதம் செய்தும் அதை கேட்டு மைமறந்து போனார் அரசர். சுவாமி, எனக்கு ஒரு சந்தேகம். என்ன சந்தேகம்? தாங்களோ இந்த ஸ்ரீமடத்தின் ஹோமத்தை நடத்துகிறீர்கள். ஆனால் நமது சோழ மண்டலம் முழுவதும் ஜோரான மழை பெய்கின்றது. அது எப்படி சுவாமி? அரண்மனை களஞ்சியத்தில் தானியம் வந்து கொண்டே இருந்ததே, அது எப்படி சுவாமி? ஆச்சரியத்தோடு அடக்கமாக அரசர் வினாவினார். ஸ்ரீ ராகவேந்திரர் பேசத் தொடங்கினார். இதில் என்னுடைய சக்தி எதுவும் கிடையாது. நாட்டில் பசியும் பஞ்சமும் போர்களால் அவதியும் ஏற்படுவதற்கு காரணமே தெய்வ பக்தி குறைவதுதான். விசேஷ பூஜைகளும் ஜபங்களும் அனுஷ்டானம் செய்வதற்கு காரணமே தெய்வ அனுகிரகத்திற்காக தான். ஹோமங்கள் தான் நேரடியாக தெய்வங்களுக்கு நாம் செய்யும் உண்மையான பூஜையாகும். ஹோமத்தில் ஆகுதி செய்யப்படும் திரவியங்கள் அனைத்தும் அக்னியின் மூலமாக தெய்வங்களை சென்று சேர்கின்றன. அதனால்தான் அக்னியில் நாம் விலையுயர்ந்த பொருள்களை எல்லாம் போடுகின்றோம். உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் படைத்தவன் இறைவன். அந்த இறைவன் அவன் நமக்கு கொடுத்த பொருளையே அவனுக்கு காணிக்கையாக நாம் செலுத்துகின்றோம். ஆனால் நாம் செய்யும் எந்த ஒன்றையும் மன திருப்தியோடு செய்ய வேண்டும். ஆடம்பரத்திற்காக செய்தால் அதற்கான பலன் நம்மை வந்தடையாது. பீஜாட்சர மந்திரத்துக்கு தானியங்களை கொடுக்கும் வல்லமை இருக்கின்றது. அதைத்தான் அரண்மனை தானிய களஞ்சியத்தில் எழுதினேன். நாடும் வீடும் சுபீட்சமாக இருக்க வேண்டும் என்றால் எல்லோரும் நேர்வழியில் நடக்க வேண்டும், தூய்மையான தெய்வபக்தி கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லி முடித்ததும் கூடியிருந்தோரெல்லாம் ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக என்று பக்தி பூர்வமாய் கோஷம் எழுப்பினார்கள். சுவாமி, இறைவன் கொடுத்த வீரமாலையை இறைவனுக்கே காணிக்கையாக வேண்டுகின்றேன். நீ ஸ்ரீ மூலராமருக்கு அர்ப்பணிக்குமாறு அருள் கூர்ந்து பிரார்த்திக்கின்றேன் என்று அரசர் சொன்னதும் புன்னகை தவழும் முகத்தோடு சரி என்று ஒப்புக்கொண்டு அரசரின் விருப்பப்படியே அந்த வைரமாலையை ஸ்ரீ மூலராமருக்கு அர்ப்பணம் செய்தார். ஸ்ரீ ராகவேந்திரனின் இந்த நிகழ்ச்சி இன்றைய அளவிலும் சத்தியமான ஒன்று. மழை பொய்த்து போகும்போது சத்தையுடன் ஹோமங்களை செய்தால் மழை பொழிவது உறுதி. இதை தனிநபராக செய்வது முடியாது.
அரசாங்கமே முன்வந்து ஹோமங்களை நடத்த வேண்டும். அவ்வாறு நடத்தினால் நாட்டில் பஞ்சம் என்பதே இருக்காது. சாந்தமும் சுபிட்சமும் நர்த்தனமாடும். ஆனால் நாம் அப்படி செய்கின்றோமா? இல்லையே. மழை இல்லாவிடில் என்ன செய்கின்றோம்? அயல்நாட்டிலிருந்து செயற்கை மழைக்காக நிபுணர்களை வரவழைக்கின்றோம். இவைகளெல்லாம் துபாயில் நடக்கின்றது, கண்கூடாக நடந்து கொண்டிருக்கின்றன. லட்சக்கணக்கில் கொட்டி கொடுக்கின்றோம். ஆனாலும் குறிப்பிட்ட பலன் கிட்டுகின்றதா? எங்களால் செயற்கையாக மழையை உற்பத்தி செய்ய முடியாது. சூழ்கொண்ட மேகங்களின் ரசாயன பொடியை தூவுவதால் மழையின் அளவை கொஞ்சம் அதிகமாக்க முடியுமே தவிர செயற்கையாக எங்களால் மழையை தருவிக்க முடியாது என்று திட்டவட்டமாக அவர்கள் கூறியும் இன்னும் செயற்கை மழை செயற்கை மழை என்று ஆளாய் பறக்கின்றோம். இவைகள் எல்லாம் இல்லாமல் அரசாங்கம் தனது கொள்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். தெய்வ பூஜைகள் சிறப்புடன் நடந்தால் நாடும் சிறப்புடன் திகழும். நாட்டு நலனுக்காக ஹோமங்களை செய்தால் எல்லோருமே சுகமாக இருக்கலாம். ஸ்ரீ ராகவேந்திரர் நமக்கு காட்டிய இந்த வழியை இனியாவது நாம் பின்பற்றி பயனிடுவோமாக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக.